ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்றைக்கி உங்களோட எதை பற்றி பேசலாம்னு பார்த்தா, சோஷியல் மீடியாவை திறந்தாலே வந்து tailor akka, அப்புறம் வந்து biriyaniman, irfan khan, அப்புறம் வந்து A two D, இப்படி பயங்கரமான ஒரு சர்ச்சையாக ஓடுது. அந்த காலத்தில் வந்து இந்த திண்ணையில் உட்காந்துட்டு கிசு கிசு பேசுகிறவங்க, ஊரம்பு பேசுகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பரபரப்பும் கிளுகிழுப்பும் கிடைக்குமோ அதே மாதிரியான ஒரு கிளுகிழுப்பும் பரபரப்பும் இணையம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ் வந்து இணையம் மூலமாக மட்டுமே ஏதாவது வந்து புதுசாக கூகுள் பண்ணியோ தேடியோ தேடாமையோ ஏதாவது ஒன்றத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை வச்சு ஃபாலோ பண்ணுறவங்க வந்து இவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கிறாங்க, அவங்க பொய்யா இருக்கிறாங்கன்றது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இணையம் மூலமாக சம்பாதிக்கிறவங்களுடைய அணி அவங்களோட வால்யூம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இன்டர்நெட்டில் வீடியோ போட்டு மட்டுமே சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகிடுதுன்னா, அவங்களுக்கு வந்து போட்டி பொறாமைகள் ஜாஸ்தி ஆகிடுது. அதே போல் இணையத்தில் ஏமாற்றமும் இல்லை, ஏமாற்றவும் செய்கிறாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்கன்னா, இந்த பிரியாணி மேன் வந்து இர்ஃபானுடைய பற்றி ஒரு வீடியோ போடுறதுக்கும், அந்த வீடியோவில் வந்து அவர் வந்து அவருடைய உடல் உடலை பற்றி கேலி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி போட்டார். அதுக்கு நெகட்டிவான ஒரு இன்னொரு பதிலடியை வந்து இர்ஃபான் கொடுக்க, அந்த வீடியோவுக்கு இன்னொரு வீடியோ போட, அதுக்கப்புறம் வந்து ஸ்கேம் கா இதை வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு tailor அக்கான்னு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து கோர்ஸ் சொல்லித்தரத்துக்கு ஐயாயிரரூவா வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி ஏமாற்றி, அதில் வந்து ஜிஎஸ்டி நம்பரில் அது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ போட்டு, அதுக்கு அதுக்கு பதிலாக வந்து ஏ டு பி அப்படின்ற ஒரு சேனலில் ரெகுலராக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து அந்த தம்பி வந்து வீடியோவை வந்து டீட்டெயில்டாக போட்டு கழுவி கழுவி ஊற்றிருச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த ஹியூமிலியேஷன்ஸு, மக்களுடைய ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் தாங்க முடியாமல் கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கு நேற்றுக்கு இந்த பிரியாணி மேன் வந்து ஒரு வீடியோ போட்டு கிட்டத்தட்ட சூசைட்லாம் பண்ணுறதுக்கு அட்டன் பண்ணுறது லைவில், அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துச்சு. இப்படி பயங்கரமான பல சென்டிமெண்ட் காட்சிகளோட வந்து இந்த வீடியோ அரங்கேறிருக்கு. இதை பற்றி தான் எங்கே பார்த்தாலுமே அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. உதாரணமாக இவங்க வந்து மற்றவங்க ஏமாத்துறாங்க, பிரபலமாக இருக்கிறவங்க ஏமாத்துறாங்க, இவங்க மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சி, அவங்க மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சி, வன்மம், இதையெல்லாம் வச்சு நம்ம எழுதிட்டு இருக்காங்களே. இவங்களுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிற பட்சத்தில் என்றைக்காவது ஒரு நாள் அரசு அரசுக்கு எதிராகவோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய எவ்வளோ அநியாயங்கள் வந்து ம பொது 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 வழியில் இப்போ கேட்டல் கிடைக்கும் மாதிரி நான் எவ்வளோ வீடியோ போடுறேன், அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் லைக்ஸ் கொடுக்க மாட்டீங்க எனக்கு தெரியும். ஏன்னா அது வந்து பொது வழியில் பொதுமக்களுக்கான நல்லது செய்கிற விஷயம். இந்த மாதிரி ஊர் ரொம்ப கிசு கிசோ இவங்க இதை ஏமாத்துறாங்கன்னு சொல்கிற மாதிரியான விஷயம் இல்லை. ஸோ என்றைக்காவது ஒரு நாள் பிவிஆர் ஒழுங்காக டிக்கெட் கொடுக்குறதில்ல, ஒழுங்காக ஏசி போடுறதில்ல, கரெக்ட் டைமில் படம் போடுறதில்ல, இந்த மாதிரி விஷயத்துக்காக ஏதாவது இந்த இந்த மாதிரி வீடியோக்கள் ஏதாவது போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி வீடியோக்கள் எதுவுமே போட்டதில்லை. ஏன் டாஸ்மாக்கில் போய் இவங்க எப்படியும் வந்து குடிக்கிற ஆள் கிடையாது போல இருக்குது. இவங்கெல்லாம் பப்லேயும் பார்லையும் குடிக்கிற ஆட்கள். அதனால் அந்த அதிக காசு கொடுத்தே வாங்கி பழக்கப்பட்ட காலத்தினால டாஸ்மாக்கில் நடக்கிற ஊழலை பற்றி பேசுறதில்ல, பார்க்கிங் லாட்டில் நடக்கிற ஊழலை பற்றி பேசுறதில்லை, இப்படி பல விஷயங்களை பற்றி அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தும் கூட அதை பற்றி பேசாமல் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய காமெடியாக இருக்குது.
இவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மற்றவங்க சம்பாதிக்கிறது மேலே இருக்க மிகப்பெரிய பொறாமை தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ கூட வந்து நான் வந்து இவங்களோட வீடியோக்கள் நிறைய பார்த்துருக்குறேன். பார்த்ததுக்கப்புறம் கூட வந்து என் மேலே இவங்களுக்கு மேலே பொறாமை இல்லை. சரி ஓகே, இன்றைக்கி இவங்களுக்கு இந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு, அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, தொடர்ந்து அதில் செயல்படுறாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து யார் தொடர்ந்து செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தொடர்ந்து அதுக்கான வாலி வால்யூம் ஆஃப் மணியோ இல்லை அது வந்து ஃபாலோவர்களோ கிடைக்கிறதுன்றது ஒன்றும் பெரிய அதிசயம் ஒன்றும் கிடையாது. அதில் தரமோ தரம் தரத்தை பார்த்து தான் வருமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது. தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிறத பொறுத்து தாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் எங்கேயாவது மக்களுக்கு உதவக்கூடிய விஷயத்தில் எங்கேயாவது இவங்க போராடி இருக்காங்களா, கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தா சுத்தமாக ஒரு இடத்துல கூட கிடையாது. இவங்க கேள்வி கேட்டதே கிடையாது. இந்த மாதிரி ஊர்வம்பும் பொறாமையும் பொச்சரிப்பும் வன்மத்தையும் தான் வந்து மற்றவங்க மேலே பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பண்ணதுக்கு அவங்க, அவங்க பண்ணதுக்கு இவங்கன்னு சொல்லிட்டு எப்படி வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்கள் வந்து ஒரே வாட்டி அந்த கடையில் சாப்பிட்டு வேறு லெவல்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் போடுறாங்க. அந்த ஒரு ஆறாவது கடை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து இடமே இல்லாமல் காலியாக போயிடுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்கன்சிஸ்டன்சி தான் வந்து இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் இருக்குது. இந்த இன்சன்ஸ் இன்கன்சிஸ்டன்சி மார்க்கெட்டில் இவங்க சம்பாதிக்கிறத வச்சு அதை மேலே ஒரு பொறாமையெல்லாம் வரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த விதத்தில் போய் முடியும்னே தெரியல. நமக்கும் வந்து இந்த ஊர்வம்பு கேட்குறது ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து இந்த மாதிரி இவன் அவன் என்ன பண்ணாலா, இவன் அதை பண்ணாலா, இவன் என்ன பண்ணாலா, இதை பண்ணாலான்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்கும் போகிறதுக்கும் இருக்குது. அதுவும் பெண்கள் ரொம்ப இலவச ரொம்ப பெண்கள் வந்து மிக சு சுலபமாக சம்பாதிக்கிறாங்கன்ற பொறாமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவர்ச்சியாக பாடல்கள் பாடி டான்ஸ் ஆடி இப்படி வந்து சம்பாதிக்கிறாங்க. சில பேர் இந்த மாதிரி கோர்ஸ் நடத்துகிற அதை நடத்துகிறேன்னு சொல்லி சம்பாதிக்கிறாங்க. ஸோ இப்படி சம்பாதிக்கிறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறாமையை ஏற்படுத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படி அவளுக்கு மட்டும் நடக்குது, நம்ம வந்து மாஞ்சி மாஞ்சி ஆம்பளைங்க வீடு போட்டாலும் நடக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ இப்போ இதை மாதிரி கான்ட்ரவர்சியில் கிளப்பி அந்த கான்ட்ரவர்சி மூலமாக நடக்கக்கூடிய கவன ஈர்ப்பை வந்து அவங்களுக்கு வந்து காசாக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு மன உளைச்சலான ஒரு விஷயங்களுக்குள்ள சிக்கினதுனால என்ன ஆகிடுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக் கிடைக்கிறதோ விமர்சனங்களை ஏற்றுக்கிறதுக்கான மனப்பான்மை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரம் வீடியோ போட்டு தற்கொலைக்கு தூண்டுறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு எக்ஸிபிஷனுமாக காட்டுறதும், அதற்கு அவங்க அம்மாவை கூட்டு வந்து சீன் போடுறதும், இந்த வீடியோலாம் பார்த்தா செம்ம காமெடியாக இருக்குது. ரெண்டு மூணு நாளைக்கு இவங்களுடைய இவங்களோட பாப்புலாரிட்டி ஏதாவது ஒன்று குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு ஏழு மாதம் கழிச்சு இன்னொரு ஸ்கேமை பற்றி வீடியோ போட்டால் அந்த மக்களும் மறந்து போயிடுவாங்க, பார்த்துருவாங்க. ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஆட்கள் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வீடியோவாவது சோஷியலில் அவங்கள சுற்றி இருக்கிற தவறுகளை பற்றி அதை நியாயமாக மக்கள்கிட்ட கேட்கக்கூடிய பற்றி கேட்டால் கிடைக்கின்ற நம்பிக்கையான விஷயத்த அவங்க கேட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதையாவது அதுக்காவது அவங்க அவங்களுடைய பாப்புலாரிட்டியை உபயோகப்படுத்திக்கலாம்னு தோணுது. நன்றி, வணக்கம்.